Cinema இங்கே அறிமுகம் போதே நாடகத்திலிருந்து தான் எல்லாருமே போனாங்க. ஹிந்தி படமாகட்டும் தெலுங்கு படம் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நாடகத்தை வந்து போனவங்க தான். அந்த நாடக வாழ்க்கைங்கிறது ஒரு வாழ்க்கை. அங்கே வந்து ஒரு குருகுலம் மாதிரி அது வந்து சின்ன பசங்களாக இருக்கும்போதே கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. பள்ளிக்கூடத்து பாடங்கள்லாம் வந்து நாடக இதுலேயே இது பண்ணுவாங்க. அங்கேயே தூங்குவாங்க, அங்கேயே இருப்பாங்க. அவங்களுக்கு அளவு சாப்பாடு கொடுப்பாங்க. பாடுறவங்களுக்கு தனியாக, பாட தெரியாதவங்களுக்கு தனியாக, இந்த மாதிரிலாம் வகைப்படுத்தி இது பண்ணுவாங்க. எந்நேரமாக அவங்களுக்கு வசன ஒத்திகை கொடுத்துட்டு இருப்பாங்க. நாடகம் இது பண்ண வெளி உலகமே அவங்களுக்கு தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்படி தான் வர்றாங்க. பள்ளிக்கூடமோ இந்த ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்றவர்கள் தான் கல்லூரி படிப்பை படித்து விட்டு சினிமாக்குள்ளார நுழைஞ்சவங்க. தமிழ் சினிமா உலகில் அவங்க தான் ஆரம்பித்தாங்க. ஜெய்சங்கர் அதில் கலெக்டர் இருந்தார். அவர் 2 பையன் ஒரு பொண்ணு. யாரையுமே சினிமா ஃபீல்டுக்கு கொண்டு வர்றாரு. நானே கேட்பேன், என்ன ஜெய் இப்படி பண்ணுறீங்கன்னு. இல்லைடா, அந்த நீ படத்தில் நடித்த போது அந்த விமர்சனத்தில் எப்படி எழுதுனாங்கன்னா, இன்று தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற ஒரு மிக மகத்தான ஜோடி ஜெய ஜோடி, ஜெய்சங்கர் ஜெயலலிதாங்கிறது ஒரு மறக்க முடியாத சாவித்திரி ஜெமினி கணேசன் மாதிரி அவங்கள உருவப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேர்த்து அவ்வளோ நல்ல பேர் அவங்க. அது அப்புறம் இந்த பார்வை வந்ததுக்கு பிறகு வீட்டுக்குள்ளாரே போயிட்டார் ஜெய்சங்கர். உயிர் பொழைச்சதே பெரிய விஷயன்ற அளவுக்குள்ள போச்சு. ஏழைகளின் MGR அவர். ரஜினி கமல்லாம் வந்தபோது இவருடைய மார்க்கெட் கீழே உழுவ ஆரம்பிச்சு. அது ஜெய்சங்கர் வந்து அந்த டைமில் வந்து நல்லா பெருசாக வரும்போது ஏவிஎம் வந்து நீங்கள் படத்தில் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னும் போது முரட்டுக்காளை படத்தில் அவர் வில்லனா.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ நடிகர் ஜெய்சங்கர் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இந்த தலைமுறைக்கு வந்து நிறைய பேர் வந்து அவர் வந்து தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தங்கமான மனுஷன், அதாவது எந்த விதமான ஈகோவும் இல்லாத ஒரு மனுஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. நீங்கள் எப்படி சார் சொல்கிறாங்க?
சார், அதாவது அந்த காலத்தில் சினிமாக்களுக்கு வந்தவங்களாம் நாடகத்திலேருந்து வந்தவங்க தான் சினிமாவுக்கு வந்தாங்க. சினிமா இங்கே அறிமுகம் போதே நாடகத்திலேருந்து தான் எல்லாருமே போனாங்க. ஹிந்தி படமாகட்டும் தெலுங்கு படம் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நாடகத்தை வந்து போனவங்க தான். அந்த நாடக வாழ்க்கைங்கிறது ஒரு வாழ்க்கை. அங்கே வந்து ஒரு குருகுலம் மாதிரி அது வந்து சின்ன பசங்களாக இருக்கும்போதே கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. பள்ளிக்கூடத்து பாடங்கள்லாம் வந்து நாடக இதுலேயே இது பண்ணுவாங்க. அங்கேயே தூங்குவாங்க, அங்கேயே இருப்பாங்க. அவங்களுக்கு அளவு சாப்பாடு கொடுப்பாங்க. பாடுறவங்களுக்கு தனியாக, பாட தெரியாதவங்களுக்கு தனியாக, இந்த மாதிரிலாம் வகைப்படுத்தி இது பண்ணுவாங்க. எந்நேரமாக அவங்களுக்கு வசன ஒத்திகை கொடுத்துட்டு இருப்பாங்க. நாடகம் இது பண்ண வெளி உலகமே அவங்களுக்கு தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்படி தான் வர்றாங்க. பள்ளிக்கூடமோ ஒரு இது பொதுமக்கள் கூடுற இடமோ ஒரு சமூக நிகழ்ச்சிகளோ எதுலேயுமே அவங்க பங்கெடுத்துக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நடிகர் சிவாஜி அவர்கள் அவருடைய நாடக கம்பெனியில் இருக்கும்போது அவர் கூட காக்கா ராதாகிருஷ்ணன் இன்னொரு நடிகர், ரெண்டு பேரும் ஒன்றாவே ஒரே ஊர்லேருந்து வந்தவங்க, ஒன்றாவே நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அவரும் தஞ்சாவூரா?
ஆமாம், அவர் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து தெருக்களில் வாழ்ந்தவங்க.
காக்கா ராதாகிருஷ்ணன்.
இவர் ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு தஞ்சாவூர் போய் பார்த்துட்டு திரும்பி வரும்போது சிவாஜி கிட்ட சொல்கிறாரு, உங்கள் அண்ணன் திருஞானங்கிறவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னு. சிவாஜி அவர்களுக்கு அது தெரியாது. சொந்த அண்ணன் இறந்து போயிட்டார். தகவல் அவங்க தெரிவிக்கல, அவங்க தெரிவிக்க முடியல. அந்த அளவுக்கு குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் கூட தெரியாத அளவுக்கு அவங்க வந்து நாடகத்தில் அவங்க இருந்துக்கிட்டு இருந்தாங்க. வெளி உலகம் தெரியாது, வெளி உலகத்தில் என்ன நடக்கிறது தெரியாது, அன்றாடத்தில் என்ன நடக்கிறது தெரியாது. பாடம் சொல்லி கொடுக்குற பயிற்று வைக்கிற ஆசிரியரும் அந்த நாடக இவரும் வாத்தியாரும் என்ன சொல்லித் தர்றாங்களோங்கிறது தவிர அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பள்ளிக்கூட வாழ்க்கை, ஒரு ஸ்போர்ட்ஸு, ஒரு இதெல்லாம் அது மாதிரியான கல்லூரி காலத்து ஆட்டப்பாட்டங்கள், பள்ளிக்கூடத்து ஆட்டப்பாட்டங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அதை இழந்துடுறாங்க அவங்க. அந்த சமயத்தில் சினிமான்னு எடுத்திங்கன்னா தியாகராஜ பாகவதர் வந்து நாடகத்தில் நடிக்காதவர், பொற்கொள்ளராக இருந்தவர், அப்படியே சினிமாவுக்கு போனார். பியு சின்னப்பா கொஞ்சம் நாடகத்தில் இருந்தார், நாடகத்திலிருந்து வந்தவர். டிஆர் மங்கள் அதே மாதிரி தான் ஸ்பெஷல் நாடகங்கள்லாம் போட்டார். இவர் கிட்டப்பா, எஸ் கிட்டப்பா போன்றவர்கள்லாம் நாடகத்தில் இருந்தவங்க. அது மாதிரி வந்தவங்க தான் எல்லாருமே நாடகத்திலிருந்து வந்தவங்க தான். அப்போல்லாம் இருந்தவங்க பூரா நாடகத்தில் வந்தவங்க. இந்த ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்றவர்கள் தான் கல்லூரி படிப்பை படித்து விட்டு சினிமாவுக்குள்ளார நுழைஞ்சவங்க. தமிழ் சினிமா உலகில் அவங்க தான் ஆரம்பித்தாங்க. கல்லூரி வாழ்க்கை ஜாலியான வாழ்க்கை, ஸ்போர்ட்ஸு, கேம்ஸு, பஸ் ஏறி போகிறது, வீட்டுக்கு வர்றது, மத்தியானம் சாப்பாடு, கேன்டீனுக்கு போகிறது, சினிமா பார்க்குறது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து நவீன மாறுதலுக்கு ஏற்ப அவங்களுடைய வாழ்க்கை இருந்தது. அதனால் அவங்க எதையுமே ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. நாடக நடிகர்கள் மத்தியில் பந்தா ரொம்ப அதிகம் இருக்கும்.
ஓ!
அது ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்க. சில நடிகர்கள் முன்னாடி நடிகைகள் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தாக்கா அடுத்த படத்தில் போடாதான்டுவாங்க.
அது குறிப்பா MGR அவர்களுக்கு பொருந்தவே பொருந்தாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ.
நடிகைகள் வந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாக்கா அவங்க நடிகர்கள் வரும்போது நடிகைகள் எந்திரிச்சு நிற்கணும். இதெல்லாம் அவங்க எதிர்பார்ப்பாங்க. சுற்றி எல்லாத்தையும் நிற்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க, உட்கார விட மாட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அப்படி தான் அவங்க இருந்தாங்க. பட் ஜெய்சங்கர்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஹாய் எப்படா வந்தேன் அப்படின்னு பாருங்க. நான் என்னுடைய நட்புங்கிறது வேறு. ஏன்னா சேலத்தில் எங்கள் எதிர் வீடு. அவங்க அப்பா வந்து மேஜிஸ்ட்ரேட், நீதிபதியாக இருந்தார்.
உங்க திருமணத்துக்குலாம் வந்தாரா?
என் திருமணத்துக்கு அவர் தான், அவர் குடும்பத்தில் வந்தாங்க.
ஆ.
அவர் அன்றைக்கி ஊரில் இல்லை.
ஓகே.
திருமணத்தை அன்னைக்கு வரல, திருமணத்துக்கு முந்தின நாள் வந்தார். மாப்பிள்ளை அழைப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டார். நான் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணல. மாப்பிள்ளை அழைப்பு இந்த பிஸ்னஸ் எல்லாம் கிடையாதுன்ட்டு நான் கல்யாணத்துக்கு வருவோம் அவ்வளோதான் அப்படின்ட்டு. மாப்பிள்ளை அழைப்புலாம் முடியாதுன்ட்டு. இவர் தெரியாது. அப்போ தான் நாங்கள் கல்யாண மண்டபத்துக்குள்ளார உள்ள நுழையிறோம். இவர் வந்தார். இவர் வந்தபோது அங்கே இருந்த என்னுடைய உறவுக்கார பெண், அது முழுக்க முழுக்க வடக்குலேயே பிறந்து வடக்குலேயே வளர்ந்த பெண், அதுக்கு தமிழ் சினிமாலாம் பார்த்ததில்லை. அவர்கிட்ட வந்து நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு அப்படின்னு இருக்காரு. அந்த பொண்ணு பேர் ராதான் பேர் போல் இருக்குது. நீங்கள் என்ன யாருங்க அப்படின்ச்சு. ஜெய்சங்கர் ஆடி போயிட்டார். ஏம்மா என்ன தெரியாதாரு? தெரியாது. நீங்கள் யார்? என் பேர் ஜெய்சங்கர் அப்படி சொன்னால் அவங்களுக்கு தெரியுமா? இது அடுத்த கேள்வி.
அப்புறம் தான் அவர் பார்த்துட்டு அப்புறம் எங்கள் வேறு யாரையோ பார்த்துட்டு அவர் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வர முடியலன்னு. மற்றபடி என்னுடைய திருமணத்துக்கு சிவாஜி என்னுடைய தம்பி சண்முகம் வந்தார். ஏன்னா MGR வருவார்னு தெரியும். ஆனால் MGR வந்து இங்கே திருமணத்துக்கு வந்திருந்தார். கலைஞர் தலைமையில் தான் என்னுடைய திருமணம் நடந்தது. அதனால் அன்றைக்கி இருந்த ஜெமினி கணேசன் எல்லாருமே எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் அதில் ஜெய்சங்கர் வந்து என்னை போடா வடம் தான் கூப்பிடுவார்.
ஒரு ஈகோ இல்லாத மனுஷன் தானா?
ஏகாந்தா என்னடா நடக்குது அப்படின்னு தான் வருவார்.
ஈகோ இல்லாத மனுஷன் தானா?
ஒன்று அதே தான் நான் ரவிச்சந்திரன்கிட்ட பழகினது இல்லை, ஜெய்சங்கர்கிட்ட ரொம்ப கேஷுவல். அது அதே தான் ஜெமினி ஐயா கிட்டையும் எனக்கு இருந்தது. அவர் என்ன டே என்ன மாட்டார், யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிம்பார். பல அந்த ஜெய்சங்கரை விட அந்தரங்கங்களை பகிர்ந்துக்கிட்டதுன்னு எடுத்திங்கன்னா ஜெமினி என்கிட்ட ரொம்ப அந்தரங்கங்களை பகிர்ந்துக்கிட்டார்.
ஓகே.
அவர் சொந்த வாழ்க்கையெல்லாம் அது என்ன டாக்டர் என்னையா பண்ண சொல்கிறேன் என்ன அப்படின்னு கேட்பார். பல பிரச்சனைகள்லாம் என்கிட்ட இதுக்கு ஏதாவது கண்டுபிடி பார்க்கலாம் அப்படிம்பார். அந்த அளவுக்கு சாகர் வரலும் என்கிட்ட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
ஜெய்சங்கருடைய மகனும் டாக்டர் தானா?
டாக்டர் விஜய்சங்கர்னு பேர், பிரபலமான கண் மருத்துவர்.
ஓ!
பிரபலமான கண் மருத்துவர். இதில் டி நகரில் வச்சுருக்காரு கிளினிக்கு. பெரிய
ராதாரவி அவர்களுக்கு தான் அவர் தான்
நானே அவர்கிட்ட போகிறதுக்கு இருக்கிறேன், அப்பாயின்மெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோ பிஸி.
ஓகே. அவ்வளோ பிஸி. Okay, okay.
அந்த விழித்திரை ரெட்டினான்னு சொல்லுவோம், அதை வந்து கரெக்ட் பண்ணுறதுல அவர் தான் பெரிய எக்ஸ்பர்ட். ஜெய்சங்கர் அதில் கரெக்டாக இருந்தார். அவர் 2 பையன் ஒரு பொண்ணு. யாரையுமே சினிமா ஃபீல்டுக்கு கொண்டு வர்றேன். நானே கேட்பேன், என்ன ஜெய் இப்படி பண்ணுறீங்கன்னு. இல்லைடா இது என்னோட போட்டு.
ஏன் அவர் விரும்பலையா?
என்னன்னா ஒரு படம் முடிஞ்சோடனே அடுத்த படம் புக்காகணுங்க. இப்போ நான் வந்து ஒரு காலேஜில் வேலை பார்க்குறேன். எனக்கு காலேஜ் வேலை பார்க்குறத நான் 10 வருஷத்துக்கு அங்கே நான் வேலையில் இருக்க போகிறேங்கிறது எனக்கு உறுதியாக தெரியுது. நான் உயிரோடு இருக்கேன், ரிட்டையர் ஆகிறோம் அங்கே இருப்பேங்கிறது எனக்கு உறுதியாகிடுது. சினிமா அப்படி இல்லை. இந்த சினிமா முடிஞ்சதுன்னா அடுத்த படம் ஆரம்பித்து என்ன அந்த படத்தில் போட்டால் தான் உண்டு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு புது தொழிற்சாலை தொடங்குற மாதிரி தான் இருக்குது.
செத்து செத்து தான் பொழைக்கணும்.
அது அதனால தான் எனக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்ச போது எங்கள் அப்பா என்னை அனுமதிக்கலை.
ஓகே. உங்களுக்கு வந்ததா?
எனக்கு வந்தது இது. அதுக்கு காரணம் ஜெய்சங்கர்.
ஹீரோவா?
ஐயோ ஹீரோவா என்னவான்னு தெரியாது. மாடர்ன் தேட்டர்ஸில் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வல்லவன் ஒருவன் படம் தான் நினைக்கிறேன். வல்லவன் ஒருவன் தான். அதில் வந்து பளிங்கு நாள் ஒரு மாளிகை பாட்டு இது பண்ணுறாங்க. ஹாய் ஃப்ரெனசிங்கிற ஒரு பாட்டினுடைய இது தான் தமிழாக்கம் தான் அது. அதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இது லாட்டின் சாங் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் ஃப்ரெனசின்னு சொல்லிட்டு 2 ஸ்டெப் அப்படியே இது பண்ணும்போது டைரக்டர் வந்து ராம் சுந்தரம்னு அவர் அப்படி பார்த்தாரு. ஜெய்யும் அவரும் பார்த்தவங்க, நான் இந்த பாட்டை போட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வர்றாங்க 2 பேரும் சேலத்தில். ஜெய் இருந்து டேய் நீயே வந்து இந்த சீன் இது பண்ணாண்டான்னார். எனக்கு ஒரு அப்போ ஒரு டெம்டேஷன், அப்போ தேர்ட் இயரில் இருக்கேன் மெடிக்கல் காலேஜில், ஒரு டெம்டேஷன் வந்துருச்சு.
ஒரு ஆசை.
கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
கூட்டிகிட்டு போயிட்ட உடனே எங்கள் அப்பா வந்து எங்கே ஆளை காணோம் அப்படி லீவில் வந்திருக்கேன், இந்த மாதிரி ஷூட்டிங் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஷூட்டிங் கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு உடனே அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. நான் அதில் வந்து சில ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த விஜயலலிதா ஆடினாங்கன்னு நினைக்கிறேன், ஷீலான்னு நினைக்கிறேன், ஷீலா தான் ஆடுறாங்க. அதை இது பண்ணும்போது அந்த சில ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லும்போது அப்போ தான் ஜெய் என்ன சொன்னார், டேய் நீ நடிச்சாகணும் அப்படின்ட்டார். ராமப்பான்னு கூப்பிடுற ராமசுந்தரம் ரெண்டு பேரும் வந்து மறுநாள் வந்து எங்கள் மூத்த அண்ணங்கிட்ட பேசினாங்க. அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. எங்கள் அப்பா கிட்டே போனார். காந்தனை வந்து நடிக்கிறதுக்கு கூப்பிடுறாங்கன்னார். எங்கள் அப்பா ஒரே வார்த்தை சொல்லிட்டார். அப்போ வந்து மருத்துவக் கல்லூரி வந்து 1000 சீட்டு தான், 4 தமிழ்நாடு முழுக்க 4 மெடிக்கல் காலேஜ், 1000 பேர்த்தில் ஒருத்தன்.
ஆ. தமிழ்நாடு ஃபுல்லா.
டாக்டர் படிப்புங்கிறது அவ்வளோ சுலபமானது இல்லை, எவன் வேணாலும் நடிகன் ஆகலாம். இந்த வேலையெல்லாம் ஆகுது. என்ன கூப்பிட்டார், என்னன்னாரு. சொன்னால் போகிறேன்னு, அந்த வேலையே கிடையாது, மரியாதை லீவ் முடிஞ்சாலும் ஊருக்கு போய் சேரணும் அப்படின்ட்டார். அப்படி தான் நின்றுச்சு. அந்த அப்போ வந்து ஜெய் ரொம்ப இது பண்ணார். சொல்லுவார் அப்பப்போ, நீ மாத்திரம் வந்துருந்தீங்கன்னாடா நாங்கள்லாம் அட்ரஸ் எல்லாம் போயிருப்போண்டார் அப்படி சொல்லுவார்.
ஓகே.
அப்படிலாம் என்கரேஜ் பண்ணார்.
ஜெயலலிதா கூட ஒரு 2 படங்கள் தான் நடிச்சாங்கல்ல சார்?
யார் நீ நீங்கிற ஒரு படம், யார் நீன்னு ஒரு படம், முத்துச்சிப்பின்னு ஒரு படம், 3 படம் 3 படம்.
3 படம். ஓகே.
அதை முத்துச்சிப்பி நடிக்கும்போதே பெரிய இடத்து பார்வைப்பட்டுடுச்சு, கழட்டிக்கிட்டு போயிட்டார்.
ஓகே. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருந்ததுங்கிறது உண்மதான்.
அது முரசொலியிலேயே கட்டம் கட்டி போட்டாங்க.
ம். அது அரசியல் பிளானா சார் அது?
அரசியலில் அதை என் ஆளைத்தான் எடுத்துக்கொண்டாய், என் லுங்கியை கூடவா கட்டி கொண்டாய், பரபரப்பு அப்படின்னு போட்டு இன்டைரக்டாக போட்டாங்க செய்தி.
ம்.
அது நடந்தது.
ஆனா ஜெய் அவர்களுக்கு அதுல உடன்பாடு இல்ல. திருமணத்திலே உடன்பாடு இல்ல அந்த நேரத்துல.
இல்லை, அந்த நேரத்தில் ஒரு திருமணம் ஆகலை.
ஆ.
இவங்க ரெண்டு பேரும் அப்போ வந்து எப்படின்னாக்கா, அந்த நீ படத்தில் நடித்த போது அந்த விமர்சனத்தில் எப்படி எழுதுனாங்கன்னா, இன்று தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற ஒரு மிக மகத்தான ஜோடி ஜெய ஜோடி, ஜெய்சங்கர் ஜெயலலிதாங்கிறது ஒரு மறக்க முடியாத சாவித்திரி ஜெமினி கணேசன் மாதிரி அவங்கள உருவப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேர்த்தையும் அவ்வளோ நல்ல பேர் அவங்க. அது அப்புறம் இந்த பார்வை வந்ததுக்கு பிறகு எல்லாம் போயிடுச்சு.
ம். ஓகே. MGR அவர்களுடைய ஆ.
பொம்மலாட்டம் வரையிலும் வந்தாங்க. பொம்மலாட்டம் வரையிலும் ஜெய்சங்கர் ஜெயலலிதா ஜோடி.
MGR அவர்கள் வீட்ல இதுக்கு பெரிய ஒரு சண்டையே நடந்துச்சு அப்படின்லாம் கூட
அதெல்லாம் இப்போ சொன்னால் அடிக்கிறதுக்கு வருவாங்க, நீ பாத்தியாடா, அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
அன்னைக்கு பத்திரிகைகள்லே வந்த ஒரு செய்தி அப்படின்ட்டு.
அவங்க அவங்க கட்சியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயத்தை நம்ம ஏன் பேசணும்?
ஓகே.
வீட்டுக்குள்ளாரே போயிட்டார் ஜெய்சங்கர். உயிர் பொழைச்சதே பெரிய விஷயன்ற அளவுக்கு இல்லை போச்சு.
அந்த அளவுக்கா சார் சண்டை?
அந்த அளவுக்கு பெரிய ரகலாச்சு. சில விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறோங்கிறது MGRக்கு தெரியும். அதை வந்து எங்கள் அண்ணனுக்கு சில சமயங்களில் சொல்லுவார், கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் விலகி இருங்கன்ற அளவுக்கு எங்களுக்கு இதெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் வந்துருக்குது.
ம். ம்.
இந்த ஒரு காதல், இந்த ஒரு திருமணம் வரைக்கும் போறது அப்படிங்கிற விஷயத்துல ஜெயலலிதாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததா?
இருந்ததுனால தானே வீட்டில் தானே தகராறு நடந்தது. போயஸ் கார்டன் தானே தகராறு நடந்தது.
ஓகே.
தகராறு நடந்தது போயஸ் கார்டனில் தான்.
ஓகே. அப்போ ஒரு சிஎம்மா சார்?
ஆமாம், சிஎம் ஆகிட்டார்.
ஆ.
ஆகலை, சிஎம் ஆக போகிறார். அந்த கட்சியில் இருக்கார்.
ஓகே.
அப்போது அது எதிர்கட்சி ஆகிட்டார். அதிமுகலாம் உருவாயிடுச்சு. அதனால தான் முரசொலியில் கட்டை கட்டி போட்டார்.
அது கலைஞரோட பிளானா?
இப்படிலாம் நடந்ததுங்கிறதெல்லாம் இது பண்ணார்.
ஓகே.
அது சினிமா உலகத்தில் சகஜங்க. ஜெமினி சாவித்திரி விஷயத்தில் ஜெமினி பட்ட அவஸ்தை எங்களுக்கு தான் தெரியும். சாவித்திரி ஜெமினி எவ்வளோ இது பண்ணாங்க, பாடுபடுத்தினாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த மகாநடிக்கிற படத்தில் ஜெமினி கணேசனை வில்லனாக காட்டினாங்க. நாங்கள் பார்த்து வேதனை தான் பட்டோம். அது அவ்வளோ நல்ல மனுஷனை எவ்வளோ கேவலப்படுத்தி எடுத்திருக்கானுங்க பாருங்க.
ம்.
அப்படி தான் இருந்தது.
ம்.
ஜெமினி சாவித்திரியால் பட்ட அவஸ்தை ரொம்ப அதிகம்.
ம். ம்.
அதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம் பார்க்கும்போது வந்து ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஏன் திருமணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்தது அந்த நேரத்துல?
அப்படி இல்லைங்கப்பா. அந்த ஜோடி பெருசாக எடுபட்டுக்கிட்டு இருக்குது. அந்த ஜோடியை போட்டாக்கா படம் ஷூர் விக்டரி. அந்த மாதிரி சக்ஸஸ் இருக்கும்போது அந்த ஜோடியை பிரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க ரெண்டு பேரும் பிடிக்குதோ பிடிக்கலையோ அது மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சிவாஜியும் பத்மினியும் நடிக்கிறாங்கன்னாக்கா அந்த ஜோடி அவ்வளோ தூரம் பொருத்தமாக இருந்தது. அது திருமணத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் ஜெமினி சாவித்திரி இருந்தாங்க. ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து திருமணத்துக்கு ஈடுபட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. சூழ்நிலையில் தான் ஏற்பட்டுச்சு. அது ஜெமினிக்கு சிவாஜிக்கும் பத்மினிக்கும் அது வரல.
ம்.
அதனால தான் அவங்க இருக்கவே இல்லை. எம்ஜிஆரை பொறுத்தவரை அவர் சீசனுக்கு சீசன் மாறிக்கிட்டே இருந்தார். அதனால் அவருக்கு வந்து ஒரே ஒரு சரோஜாதேவியுடைய அத்தனை படங்களோடு நடித்தார். அவங்க மத்தியில் ஒரு காதல் இருக்கிறதா கதை வரவே இல்லை. அதே சமயத்தில் ஜெயலலிதாவுக்கும் அவருக்கு மத்தியில் இருந்த உறவுகள் வேறையாக மாறிச்சு. சரோஜாதேவி மிக அதிகமான படங்கள் நடித்தாங்க. அந்த தா வரிசை படங்கள் பூராமே சரோஜாதேவி தான். தாய்க்கு பின் தாரத்தை தவிர, தாய்க்கு பின் தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன்னு, தாய்க்கு வரிசையாக தாய் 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 தாய்னு வந்துக்கிட்டே இருந்தது. அவ்வளோ படங்களும் பறக்கும் பாவை வரலாம் அவங்களுடைய ஜோடியை பிரிக்க முடியலையே. ஆனால் ஜெயலலிதா ஆயிரத்தில் ஒருவன் வந்ததுக்கு பிறகு தானே சரோஜாதேவி ஜோடி மக்கள் மத்தியில் எடுபடலன்னு அப்புறம் தான் அவர் கழட்டி விட்டார்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு மத்தியில் திருமணம் வரலாம் அவங்க போவாங்கன்னு யாருமே பேசலை.
ம்.
நல்ல ஜோடி, திரை ஜோடி, அவ்வளோதான். அதே தான் ஜெய்சங்கரை பொறுத்தவரையிலும் நல்ல திரை ஜோடி.
ம். ம். ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ரவிச்சந்திரனோட அவங்க நடித்த படங்கள் ஜெய்சங்கரோட நடித்த படத்தை விட சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. குமரி பெண்கிற படம் தான் ஜெயலலிதாவுக்கும் ஸ்டார் அந்தஸ்தை கொடுத்துச்சு, ரவிச்சந்திரனுக்கு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்த நான் படம் சூப்பர் சூப்பர் ஹிட்டு. தூக்கி எங்களெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு போயிடுச்சுல. அந்த நான் படத்தை பார்த்து பார்த்து படமே பிரமாதமான படம்.
ம்.
ரவிச்சந்திரன்லாம் எங்கே போயிட்டார்? அது மாதிரி அது வந்து அதெல்லாம் வந்து திருமணத்துக்கு போகணும்னு யாருமே பேசலை. ஏன்னா அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங் வேறு. அவங்களோட அந்த ஜோடிகளுக்கு திருமணம் வரணும் போகிற மாதிரி ரசிகர்கள் நாங்கள் எதிர்பார்க்கல.
ம்.
அதே ஜெயலலிதா MGR இது பண்ணும்போது அவங்களுடைய உறவு என்னன்னு யாராலுமே புரிஞ்சிக்க முடியல.
சார், ஆனா ஜெயலலிதா அவர்களுக்கு இவரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா சரியா இருக்கும் அப்படின்னு என்ன வரக்கூடிய அளவுக்கு ஜெய்சங்கர் நம்பிக்கையா தான் இருந்திருக்காரு அந்த நேரத்துல.
அது அவங்கள தான் கேட்கணும்.
ம். இல்ல நார்மலாவே சொல்றேன் சார்.
இதெல்லாம் இதென்ன இது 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 நாமளாக பார்த்து என்ன கதை வேணாலும் விட்டுக்கலாம், நீங்களாக பார்த்து என்ன வேணாலும் எழுதிக்கலாம்.
ம்.
அது எப்படி தெரியும்?
ஓகே. ஆனா திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜெய்சங்கர் வாழ்க்கையில நடந்ததுக்கு அப்புறம் குடும்பம் அப்படிங்கிற வாழ்க்கையில எப்படி சார் இருந்தார்?
குடும்பத்தில் அவர் கரெக்டாக இருந்துட்டார். அதில் அவர் காம்ப்ரமைஸே வச்சுக்கல அவர்.
லேட் நைட் ஷூட்டு அந்த மாதிரி.
அதை என் பொண்டாட்டி என் குடும்பம், பசங்களை சினிமா ஃபீல்டுக்கு கொண்டு வரல விரும்பலை அவர். அதுக்கு அவர் பீச்சுக்கு வருவார். பீச்சுக்கு வந்துட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு வருவார். சாந்தமில் தானே எங்கள் அண்ணா அமைச்சராக இருக்கும்போது அப்படியே வருவார். பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து 7, 7:30 வரும் பீச்சில் இருப்பார். 7:30 மணிக்கு பசங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வருவார். 9 மணி வரலாம் எங்களோட அரட்டை அடிச்சுட்டு போவார். அது சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு இருந்த பழக்கம். நேர் எதிர் வீடு. எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் ரொம்ப நெருக்கம்.
சம்பள விஷயத்தெல்லாம் ரொம்ப தாராளமா இருப்பாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
இல்லைன்னா கொடுத்துட்டு போவார். ஏயா தடுமாறுற முடியா படத்தை இந்தா காசை வச்சுக்க அப்படிம்பார்.
ஓகே.
அதெல்லாம் தான் அவர்கிட்ட இருந்த இதே தான்.
ஆ.
என்ன என்ன முடிக்க முடியல, சரி இந்த படத்தை வச்சு முடிச்சிரு அப்படின்னு
அவரே குடுப்பாரு. ஓகே.
அதெல்லாம் பண்ணார். அதனால தான் அவர் நின்னார். அதாவது ஏழைகளின் MGR அவர்.
இல்ல உண்மையான MGR அப்படிங்கிறது இருக்கிறதையும் குடுப்பாரு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க.
அது அந்த அளவில் இவரும் இருந்தார்.
ஆ.
வெளியே பார்வை இழந்தோர் பள்ளிகளுக்கு அவர் செஞ்ச மாதிரி இது பிளைண்ட், அதில் தான் தன்னுடைய மகன் வந்து கண்டாக்டராக படிக்க வச்சார் அவர்.
ம்.
அந்த பிளைண்ட் ஸ்கூலுக்கு அவர் பண்ணது நாங்கள் அவருடைய 100வது பட விழாவுக்கு அவரை தான் கூப்பிட்டு கௌரவிச்சார். பிளைண்ட் ஸ்கூல் பிரின்ஸிபாலை தான் கூப்பிட்டு பொன்னாடையெல்லாம் போத்தி அவர் காலையெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினார்.
ம்.
அந்த அளவுக்கு விலை இழந்தோருக்கு அவர் வந்து நேராக இது பண்ணியிருக்கார். அந்த ஃபங்க்ஷனில் நான் நல்லா இருந்திருக்கேன்.
ம்.
பிளைண்ட் ஸ்கூல் பிரின்ஸிபாலை வந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு நான் தான் உட்கார வச்சேன்.
ம்.
அந்த அளவுக்கு அவர்கிட்ட.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் என்ன, எங்க வில்லனா நடிக்கணுங்கிற ஒரு பிளான் பண்ணாரு? முரட்டுக்காளை படம்.
அதாவது அவருக்கு ரஜினி கமல்லாம் வந்தபோது இவருடைய மார்க்கெட் கீழே உழுவ ஆரம்பிச்சது. இவருக்கு இவருடைய தேவை, அதாவது அந்த சீசன் வந்துருச்சு. ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எல்லாமே இறங்க ஆரம்பிச்சு. ரவிச்சந்திரன் அதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார். அவர் சினிமாவே வேணா போடான்ட்டு போயே போயிட்டார். காணாமே போயிட்டார். எங்கேயோ ஒரு இடத்துல செங்கல்பட்டு பக்கத்தில் பெரிய தோட்டமெல்லாம் வச்சுக்கிட்டு விவசாயத்துக்கே போயிட்டார். ஸோ நல்ல பாப்புலராக இருக்கும்போதே படத்தை விட்டு வெளியே போனது ரவிச்சந்திரன். கூப்பிட்டு பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க மீண்டும் வாழ்வேனுங்கிற படத்துக்கு இழுத்துட்டு வந்து அப்புறம் அவர் ரெண்டு படத்தை நடிச்சுட்டு போயிட்டார். அது அவருக்கு நல்லா தெரிஞ்சுது, இதை நம்பிக்கிட்டு இருந்தால் சரியாக வராதுன்னு அப்படி போயிட்டார். அது ஜெய்சங்கர் வந்து அந்த டைமில் வந்து நல்லா பெருசாக வரும்போது ஏவிஎம் வந்து நீங்கள் படத்தில் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னும் போது முரட்டுக்காளை படத்தில் அவர் வில்லனா வந்து அதுக்கப்புறம் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறிட்டார்.
அதான் ஃபர்ஸ்ட் படம் வில்லனா.
பல படங்கள் நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணார்.
ம். அவருடைய மரணம் எப்படி சார்? இயற்கை மரணம் தானா?
இயற்கை மரணம், இயற்கை மரணம்.
ஓகே.
இங்கே இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டல் மலர் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆனார்.
ம். உடம்பு சரியில்லாமையா?
உடம்பு சரியில்லாமல் லிவர் ஃபெயிலியர்.
ஓ!
லிவர் ஃபெயிலியர் வந்து இல்லை இல்லை இல்லை, அவங்க இந்த சினிமாக்காரர்களுக்கு வர வேண்டிய எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு வருதில்லை.
ஏன் பர்சனலா எதுவும் பழக்கம்?
நேரங்காலம் இல்லாமல் நடிக்கிறது, நேரங்காலம் இல்லாமல் திங்கிறது, நேரங்காலம் இல்லாமல் எது கிடைச்சாலும் சாப்பிட்றது, இப்படி ஒரு நல்ல சாப்பாடுங்க வயிறு புடைக்க போடுவாங்க. எந்த நேரத்தில் சாப்பிட்றீங்கன்னு தெரியாது. ஷார்ட் பாட்டு போயிட்டே இருக்கும். 2 மணிக்கு 1:30 மணிக்கு சாப்பிட்லான்னாக்கா 1:30 மணி தாண்டி 3 மணி வரும் அந்த ஷார்ட் போயிட்டுருக்கும். 3 மணிக்கு திம்பாங்க. சில சமயங்களில் அப்படியே காஃபி கீஃபி கிடைக்கிறத குடிச்சுப்புட்டு ராத்திரி போய் இது பண்ணுவாங்க. ஒரு என்னவோ ஒரு படம், பந்தாட்டமாக என்னவோ ஒரு படம். அந்த படத்துக்கு எதுக்கோ எனக்கு ஃபோன் பண்ணார். எங்கள் அண்ணன் என்னைய வர சொன்னார். வாகினி ஸ்டூடியோவுக்கு போகிறோம். ராத்திரி 9 மணி. 9 மணிக்கு அவருக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு தவில் வித்வானா வருவார். அந்த தவில் வித்வான் மாதிரி மேக்கப் போட்டுருக்காங்க. நான் போய் முள்ள நோக்கி, என்னங்க ஜெய் இந்நேரத்தில் மேக்கப் போடுறீங்க, என்ன பண்ண சொல்கிற? ப்ரொடியூசருக்கு இன்றைக்கி தான் காசு வந்து இன்றைக்கி வந்துட்டு உடனே நடிச்சிட்டு போங்கங்கிறாரு, என்ன பண்ணுறது? நான் வரலைன்னாக்கா அவருக்கு தடுமாறுவார். சரி என்ன படிச்ச எனக்கு பணம் இருக்குதோ இல்லையோ, கூட நடிக்கிற நடிகைகளுக்கெல்லாம் கேமராமேனுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு காசு வந்துருக்குது, 3 நாளைக்கு முடியுன்றாரு. சரி வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ராத்திரி 9 மணி மேக்கப் போட்டு நானும் கூட காவல் காத்து நாங்கள் 2 பேரும் உட்காந்து 11 மணிக்கு நாங்கள் எங்களை விட்டுரு சாமி, நீ எள்ளு தான் என்னைக்கு காயுது, எள்ளு புழுக்க ஏண்டா காயுது, நாங்கள் போயிட்டு வரோன்னு கிளம்பு. அது மாதிரியான வாழ்க்கை அவங்களுக்கு, அது மாதிரியான வாழ்க்கை. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நடிகனுடைய சினிமா துறையில் இருக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. இதுக்கெல்லாம் நீங்கள் ரெடியாக இருக்கணும். மருத்துவத்துறைக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எனக்கு அதே தான், நான் நடத்தில் கால் வந்தால் போய் தான் ஆகணும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.